Audio Jungle.
Hello friends, வணக்கம். நான் உங்கள் Vicky Dude. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் போதும், எப்படி நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஐடியை renewal பண்ணலாம் அப்படின்றத நான் காட்ட போகிறேன். முதல்ல கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டிஎன் வேலைவாய்ப்பு dot G O V dot in space renewal அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு லிங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கவர்மெண்ட் போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதில் லெஃப்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்கள் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு இருக்கும். உங்களோட யூசர் ஐடி, அதாவது ரெஜிஸ்டர் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. இது இப்போது என்னோடய ஐடி போடுறேன். பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களோட டேட் ஆஃப் பர்த் தான் இருக்கும். வெளியே எங்கேயாவது பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்கூல் இல்லாமல் அவங்க எதாவது வேறு தருவாங்க. பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். அதை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நேம், உங்களோட நேம், அப்புறம் டேட் ஆஃப் பர்த் இருக்கும், உங்களோட ஐடியும் இருக்கும். இது எப்படி renewal பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்டேட் ப்ரொஃபைல் அப்படின்றத கிளிக் பண்ணி renewal அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கேண்டிடேட் renewal அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா நான் வந்து renewal பண்ணிட்டேன். என்னோடய ப்ரீவியஸ் டேட் வந்து ஜூன் டூ தௌசண்ட் நைன்டீன், புதிய டேட் வந்து ஜூன் டுவெண்ட்டி டூ. ஸோ எனக்கு வந்து renewal ஆகிடுச்சு. இது இல்லைன்னா உங்களுக்கு எப்படி காட்டும்னா உங்களோட register number, then candidate renewal date, உங்களோட லாஸ்ட் டேட் எப்போ, அப்புறம் உங்களோட நேம், உங்களோட ஸ்டேட்டஸ், அதாவது ரினிவலாக இல்லையான்ட்டு. அப்படி இல்லைன்னா renewal கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் காட்டினதுக்கப்புறம் ரினிவல்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு renewal ஆகிட்டு என்ன மாதிரி உங்களுக்கும் ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். இது எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது அப்படின்னா ரைட் சைடு கார்னர் ஜூம் பண்ணிங்கன்னா ஹோம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஹோமை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பேஜே தான். இதில் பிரிண்ட் ஐடி கார்டு அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியான ஐடி ஓப்பன் ஆகிடும். உங்களோட நெக்ஸ்ட்டு renewal டேட் எல்லாமே இருக்கும். இதில் ரைட் கார்னரில் பிரிண்ட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பிரிண்ட் பேஜ் வரும். இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். நன்றி. இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Vicky Dude சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.